வரிகளை கொண்ட ஒரு இனிமையான இடைக்கால பாட்டு. சரி, இடைக்கால பாட்டுல ரொம்ப பரிச்சயமானவங்களுக்கு இந்த வரி சொன்னதுமே என்ன பாட்டுன்னு புரிஞ்சிருக்கும். சரி, உங்களுக்கு வரி அவ்வளவு பரிச்சயம் இல்லைன்னா கூட இந்த பாடல் ஆரம்பிக்கிறப்போ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட முதல் பாடலுக்கு போகலாம் வாங்க.
வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. தெருவெங்கும் ஒளிவிழா தீபங்களின் திருவிழா என்னோடு ஆனந்தம் பாட. வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. ஆகாயமே எந்தன் கையில் ஊஞ்சல் ஆடுதோ, பூமேகமே எந்தன் கன்னம் தொட்டு போகுதோ, சோகம் போதும் உன் கண்கள் போதும், சின்ன பாதம் நடந்ததால் வழியும் தீர்ந்தது, வழியும் தெரிந்தது. ஓ வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. தெருவெங்கும் ஒளிவிழா தீபங்களின் திருவிழா என்னோடு ஆனந்தம் பாட. வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே.
என் வானிலே ஒரு தேவ மின்னல் வந்தது, என் நெஞ்சினை அது கிள்ளி விட்டு சென்றது. பாவை பூவை காலங்கள் காக்கும், இந்த காதல் ரணங்களை மறைத்து மூடுவே, சிரித்து வாழ்த்துவேனோ. ஆவா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே, தெருவெங்கும் ஒளிவிழா தீபங்களின் திருவிழா, என்னோடு ஆனந்தம் பாட வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே.
நிச்சயமா நாங்க எல்லாருமே ஒரு காலத்துல ரொம்பவே ரசிச்சு பார்த்த பாட்டு அந்த பாட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த பாடலை பாக்குறப்போ அல்லது கேட்கிறப்போ கூட ரஜினிகாந்துடைய அந்த மென்மையான நடிப்பு எல்லாருடைய மனசுலயும் வரும். அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பொறுத்தவரையில ரஜினிகாந்த் கூட ஜோதி அப்படின்ற கதாநாயகி நடிச்சிருந்தாங்க. குறிப்பா இந்த ஜோதி வந்து அதிகமான படங்கள்ல நடிக்கல, ஏதோ ஒரு சில படங்கள்ல தான் நடிச்சிருக்காங்க. ஆஹ் உதாரணமா வந்து ரயில் பயணங்களில் ராமன் ஸ்ரீராமன், அதே போல இந்த புது கவிதை படத்துல நடிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி அவங்க சில இடங்கள்ல வந்து அம்மா வேடமேற்று, குறிப்பா பார்த்தேன் ரசித்தேன் படத்துல பிரசாந்துக்கு அம்மாவா நடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன தகவல்கள். சரி நேயர்களே, இது வந்து சிம்பனி நிகழ்ச்சி, உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நிகழ்ச்சி. இன்னைக்கு நாங்க கொட்டக்கலையிலிருந்து ராகம் இசைக்குழுவை நாங்க அழைச்சி வந்திருக்கிறோம். சரி, இந்த நிகழ்ச்சியில நீங்களும்